Hi friends, welcome to Sarithavinu lifestyle. Friends, இன்றைக்கி வந்து ஒரு லாங் வீடியோ ஷேர் பண்ணலான் இருக்கிறேன். போன மண்டே எடுத்த வீடியோ. ஏற்கனவே என்னோட கொழுந்தனுக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல ஃப்ரெண்ட்ஸ். என் ஹஸ்பண்டோட சித்தி பையனுக்கு தான் கல்யாணம். இவங்க தான் என் ஹஸ்பண்டோட சித்தி, அதாவது எனக்கு மாமி முறை வேணும். இவங்க பையனுக்கு தான் கல்யாணம். அதுக்காக தான் எல்லாரும் பொங்கி போட்டுட்ருக்குறோம். முறச்சோறு பொங்குறது அப்படின்னு சொல்லுவாங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்த வழக்கம் இருக்குது. இப்போ ஏதாவது ஒரு வீட்டில் ஒரு பொண்ணுக்கோ ஒரு பையனுக்கோ கல்யாணம் முடிவாயிடுச்சு அப்படின்னா அவங்களோட சொந்தக்காரங்க வந்து ஒரு மாதம் இல்லைன்னா 10 நாளைக்கு முன்னாடியே அந்த கல்யாண மாப்பிள்ளைக்கோ பொண்ணுக்கோ வந்து பொங்கி போட ஆரம்பிப்பாங்க. நெருங்கின சொந்தக்காரங்க, அதாவது சொக்காரமார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க எல்லாருமே வந்து முறச்சோறு பொங்குறது வந்து வழக்கம். வீடியோ வந்து கேமரா ஸ்டாண்ட் வச்சு எடுக்கலை, கையில் வச்சு ஃப்ரண்ட் கேமராவில் தான் எடுத்துகிட்டு இருந்தேன். வீட்டுக்குள்ளே வந்து பிரியாணிக்கு வந்து தேங்காய் பால் எடுக்கிறது, அப்புறம் வந்து சாப்ஸுக்கு வந்து கேஷ்நட் பொடியை வந்து அரைக்கிறது, அந்த மாதிரி ஒர்க் வந்து நான் பார்த்துட்ருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இதுவரை பொங்கினவங்க எல்லாருமே உளுந்தஞ்சோறு இறச்சி அந்த மாதிரி தான் பொங்கி போட்டிருந்தாங்க. நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிரியாணி கிண்டலான்னு ஒரு ஐடியா பண்ணியிருந்தோம். 40 பேர்த்துக்கு பிரியாணி அப்படின்னா நம்மளால் பண்ண முடியாது அப்படின்னு சமையல்காரர் வச்சு பண்ணலான்னு ரெடி பண்ணிட்டோம். இன்றைக்கி வந்து யாரெல்லாம் பொங்கினா அப்படின்னா நாங்கள், என் ஹஸ்பண்டோட தங்கச்சி 2 பேர், அதாவது எங்கள் அண்ணிமார் 2 பேர், 3 பேர் வந்து சேர்ந்து வந்து இன்றைக்கி பொங்கினோம். சமையல்காரரை வச்சு சமைக்கிறனால நம்மளுக்கு வீட்டுக்குள்ளே ரொம்ப வேலை இல்லை. இல்லைனா லேடிஸ்க்கு நிறைய வேலை இருந்துகிட்டே இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிறது, தேங்காய் பால் எடுக்கிறது, அந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் தான். அது எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுத்துட்டோம். அப்புறம் உள்ளி கட் பண்ணுறது எல்லாமே வந்து சமையல்காரரே பார்த்துட்டாங்க. இந்த சமையல்காரர் அண்ணன் பார்த்திங்கன்னா என்னோடய பையனுக்கு மொதல் பிறந்த நாள் அன்னைக்கு நாங்கள் பிரியாணி செஞ்சுருந்தோம். அதுக்கு இந்த அண்ணன் தான் வந்து சமைச்சிருந்தாங்க. அது டேஸ்ட்டாக இருந்த அந்த டேஸ்ட்டு இன்னும் நாக்கில் இருக்கனால பிரியாணி கிண்டணுன்னொடனே என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அந்த அண்ணனே கூப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை தான் கூப்பிட்ருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த வெஜிடபிள் பிரியாணி மாதிரி மசாலாலாம் போட்டு அந்த மாதிரி சிக்கன் போடாமல் வெஜிடபிள் பிரியாணி மாதிரி பண்ணிவிட்டு, அப்புறம் சாப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த தக்காளி நிறைய போட்டு அந்த மாதிரி சாப்ஸ் ரெடி பண்ணுவாங்க. கேஷ்யூநட் பொடியெல்லாம் போட்டு அரைச்சி அதை போட்டு ரெடி பண்ணுறது அந்த மாதிரி. அப்புறம் சேமியா போட்டு பால் பாயாசம் வைக்கிறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். வீட்டுக்குள்ளேயே சமைக்கலாம் அப்படின்னு. சமையல்கார அண்ணே நானே வச்சு தரேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அதனால் ஃப்ரீ ஆயிடுச்சு. அப்புறம் இந்த குட்டீஸ் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய இளைய கொழுந்தியாரோட மக தான். அவள் வந்து அவள் பாட்டுக்கு விளையாடிக்கிட்டே இருந்தாள். நம்ம எடுத்தால் வரமாட்டாள், ஆனால் ஃப்ரீயாக விளையாடுவாள். சரி, அவளை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு விட்டாச்சு.
ஆனால் அன்றைக்கி சமையல் முடிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. 1:30 எல்லாம் ஆயிடுச்சு. சமையல் லேட்டாக தொடங்குனதுனாலயா என்னவான்னு தெரியல. பக்கத்துலேயே தான் பிள்ளைங்களுக்கு ஸ்கூலு. அவங்க வந்து சாப்பாடு எனக்கு கொண்டு வர சொல்லியிருந்தாங்க, பிரியாணி கொண்டு வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து பிரியாணி அந்த டைமில் ரெடி ஆகலை. அதனால் நான் வந்து ஒயிட் ரைஸும் சாப்ஸும் வச்சு ஸ்கூலில் கொண்டு கொடுத்துட்டு வந்துட்டேன். அப்புறம் தான் இங்கே எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் சொந்தக்காரங்க ஒவ்வொருத்தராக வந்து வர ஆரம்பித்தாங்க. அப்புறம் டெஸ்கெல்லாம் போட்டு வந்திருந்த சொந்தக்காரங்க எல்லாத்தையும் உட்கார வச்சு இலையெல்லாம் போட்டு சுட சுட பிரியாணி, அப்புறம் வந்து சிக்கன் சாப்ஸ், தயிர் உள்ளி, பால் பாயாசம், இந்த மாதிரி தான் அன்னைக்கு வந்து சாப்பாடு எல்லாம் பரிமாறி இருந்துச்சு. நானும் வந்து நல்லா பசி அப்படிங்கிறனால ஃபஸ்ட்டு பந்தியிலே உட்காந்து நல்லா சாப்பிட்டு முடிச்சிட்டேன். பொதுவாகவே பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா சுட சுட சாப்பிட்டதை விடைக்கும் சூடு ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டா தான் அந்த பிரியாணியோட டேஸ்ட்டே வந்து தெரியும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Take care, bye.